பூ வாங்கிக்கோ.
மாதிரி பூவை சித்தப்பா நிற்க சொல்லு, பூ வாங்கிக்குவோம். கீழே கூப்பிடுல கூட்டத்தில்.
அவர் அந்த அவங்கள தேடுவாரு.
ஐயா எவ்வளோக்கா?
எவ்வளோக்கா?
ஒரு நூறுரூவாய்க்கு எடுங்க பார்ப்போம்.
எதுக்கு?
இதில் வாங்குவா,
ரெண்டு பேர்த்துக்கு தான்.
இதில் தாங்க.
எது நல்லா இருக்குன்னு பாருங்க.
இது நல்லா இருக்குல்ல? அது நல்லா இருக்கா?
எனக்கு அதில் அது நல்லா இருக்கும்.
எவ்வளோக்கு உங்களுக்கு? ஐம்பது ரூபாய்க்கு எவ்வளோக்கு?
ஆமாம், ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருங்க.
உங்களுக்கு எந்த போகணும்?
எப்படி மாதிரி நமக்கு இப்படி இப்படி
இவர் எங்கம்மா எடுக்கிறியா? முதலே சொல்லியிருக்க கூடாதா?
ஆட்களை எடு, எல்லா ஆளுக்களை எடு.
ஆளுங்களை எடுக்கவா? ஓடுதா வீடியோ? ஏ என்னையும் சேர்த்து எடுப்பா.
என்னையும் தான் எடுக்கணும், என்னையும் எடு.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
கொண்டா, நான் ஒன்றையும் எடுக்க ஒன்றையும் எடுக்க பூ வையே.
நீ என்னையும் எடுங்க, என்னையும் எடுங்க. வைக்கல எடுக்க வேண்டாம், நீ சும்மா காமிச்சு அப்படி காமி.
ஆ
ஆமா, இவங்க நிக்கிறாங்களோ?
இருக்கன்குடியில ஃபேமஸ் மறிக்கொழுந்து பூவு பார்த்துக்கோங்க.
ம்
ஆ, வேற எங்கேயும் கிடைக்காது. இந்த மறிக்கொழுந்து பூ இருக்கன்குடியில மட்டும்தான் கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆமாம். என்னய்யா உண்மையா இல்லையா?
ஆமாம், இருக்கன்குடிக்கு வர்றதே அதுக்கு தானே.
ஆ, ஏதாவது ஒரு
ஓடியாப்ல ஐயாப்ல.
நீளமா இருக்கும்,
இந்தாங்க.
அம்மம்மா.
என்ன அப்படி ஒரு போட்டோ எடுக்கணும்.
ஆ, இன்று தை கடைசி வெள்ளி இருக்கன்குடி வந்திருக்கோம். உண்மையிலே சொல்கிறேன், நல்லா இருக்குங்க. நல்ல கூட்டம். மணியும் கிட்டத்தட்ட ஒரு எட்டாச்சுங்க, எட்டு பத்தாகுது. கூட்டம் பாருங்க, செம்ம கூட்டங்க உண்மையிலே.
அவ்வளோ கூட்டங்கள் இருக்குது. பாத யாத்திரை அந்த பக்தர்கள் அதிகமாக இருக்காங்க. நம்ம மாதிரி சாமி கும்பிட வந்தவங்க இருக்காங்க. நான் இன்றைக்கி தாங்க அடிக்கடி இருக்கக்கூடிய வருவேன். ஆனால் இன்னைக்கு தாங்க இவ்வளோ கூட்டத்தை நான் பார்த்துருக்கேன். கேட்காங்க கொஞ்சம் தள்ளி எழுதிக்கோங்க, கொஞ்சம் வழி வழி வழி. ஆமாம், நல்லா இருக்குங்க. நல்லா நல்ல கூட்டங்கள் நல்லா இருக்கும். வாழ்நாளில் இவ்வளோ கூட்டத்தை இன்றைக்கி தான் நான் பார்த்துருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமா. ஆமாம். ம் வளையல்மா, இந்த கண்ணாடி வளையல் வாங்கிக்கோ. வளையல் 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 மாதிரி கண்ணாடி வளையல். ஏமா
உன்னை நிக்க சொல்றாரு, நீ போயிட்டே
கண்ணாடி வளையல் வாங்குதாயி, நல்லா இருக்கு. அந்த அங்கனக்குள்ள இருக்குல்ல. ஆ ஆமாம், திருவிழா பாருங்க. ம் நம்ம வண்டி வேணும் நிப்பாட்டிருக்கு. ஓகே ஓகே, அவர் போட்டோம் அவர் போட்டோம். ஆமாம். ஏக்கா எவ்வளோக்கா? ஒரு சரமா ஒரு டஜனா? ஒரு டஜன் ஐம்பது ரூபா. ஆ ரைட். ஏக்கா ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு,
இது நல்லா இருக்குல்ல? இது நல்லா இருக்குல்ல?
ரெண்டுக்கு நாலு. இந்தா இங்கே அங்கே போய் கேளுங்க. அந்த போயிட்டு அங்கே இருக்காரு. வாங்க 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 வாங்க. பிறகு நீ சாப்பிட்டீங்களா? சரி சரி. ஆ வாங்க, வளையல் எடுத்துக்கோங்க. வளையல் சரிங்க. சரி சரி.
ஆ சும்மா இருக்கேன் வேணே. எங்க மாமா பாருங்க எப்படி எனக்கு வளையல் செலக்ட் பண்ணிட்டு இருக்காருன்ட்டு. இருக்கன்குடி வந்திருக்கோம் மக்களே. வளையல் வாங்குற இடத்துல இருக்கோம். எனக்கு பார்த்து பார்த்து வளையல் வாங்கி கொடுக்குறாரு மாமா.
நாங்க சனிக்கிழமை காலையில.
போலாமா?